பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய இறைவார்த்தை: பிறரோடு ஒத்து வாழாதவர் தன்னலத்தை நாடுகின்றார். பிறர் கூறும் தக்க அறிவுரையும் அவருக்கு எரிச்சலை உண்டாக்கும். A man who isolates himself seeks his own desire. He rages against all wise judgment. நீதிமொழிகள் அதிகாரம் 18 வசனம் 1. நம் வாழ்வில் சில சமயங்களில் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நல்ல அறிவுரையை பிறர் மூலமாக நமக்கு தருவார். அறிவுரை தருபவர்களின் தகுதியை ஆராய்ந்து அவர்களை குறை சொல்வதால் நமக்கு எந்த நன்மையும் இல்லை. அவர்கள் தருகின்ற அறிவுரையை புறக்கணியாமல் அதை சிந்தித்து பார்த்து தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு அவ் அறிவுரையின்படி செயல்படும் போது நம் வாழ்வில் நிறைய மாற்றங்களை பார்ப்போம். நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தை காண்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். எமது இதய வயலுமே செழிக்க இனியவர் சிலரை அனுப்பி வைத்தாய். எமது இதய வயலுமே செழிக்க இனியவர் சிலரை அனுப்பி வைத்தாய். அவர் அன்பெனும் நீரிலும் அருங்குண ஒளியிலும் அனுதினம் என்னை வளர வைத்தாய். அனுதினம் என்னை வளர வைத்தாய். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா.